எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாட்டுவால் மணிகண்டன். இன்ஸ்டாவில் என் ஃப்ரெண்டு ஒரு வீடியோ அனுப்புனான். அதை பார்த்ததுலேருந்து நான் இந்த மாதிரி ஆயிட்டேன். டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ குணமாகிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கின அந்த வீடியோவை நீங்களும் பாருங்கள்.
சார் அப்படியே சிவாஜியோட இது பவர் உங்க கண்ணுல தெரியுது.
சிவாஜினா யார் சொல்லுவீங்க?
நம்ம நடிகர் சிவாஜி சார்.
அவரு?
ஆமா ஆமா ஆமா. இல்ல அந்த லெவல் உணர்ச்சி பூர்வமா நான் நடிப்பேன் சார்.
ப்ளீஸ் இப்போ அந்த உணர்ச்சி பூர்வமான நடிப்பை கொஞ்சம் பாருங்கள்.
அரண்டா.
நியாயப்படி பார்த்தா அந்த ரியாக்ஷன் நீங்கள் எங்களை பார்த்து பண்ணக்கூடாது, நாங்கள் தான் உங்களை பார்த்து பண்ணணும்.
சார் தெரியாம இன்ஸ்டா ஓப்பன் பண்ணிட்டு சார், இதுக்கப்புறம் தம்பி அவர்கிட்ட இன்ஸ்டா பக்கம் வர மாட்டேங்க சார். எங்களை விட்டுருங்க sir, please sir, please sir.
Kumar யார் இவரு?
அதை நான் சொல்கிறேன். ப்ரொஃபஷனலாக இவர் ஒரு டாக்டர்.
ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்காரு, அதை கேட்க மாட்டேன் நீ.
அண்ணே, கிளவி செத்து போச்சா? தானா போற உசுர தடியில அடிச்சு பண்ண மாதிரி கொண்டுட்டீங்களே.
என்னதான் இவர் ப்ரொஃபஷனலாக ஒரு டாக்டராக இருந்தாலும் பர்சனலாக இவர் ஒரு ஆக்டர்.
வா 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 வா.
இவர் பல வீடியோக்கள் பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோவில் மட்டும்தான் இவரோட கேரக்டரே ஒரு வீடியோவாக பண்ணியிருப்பார்.
பின்னிட்டேமா பாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு?
வாவ், பார்த்தீங்களா இவர் திறமைய? மூஞ்சிக்கு சோப் போட்டு எவ்வளோ நேரம் தண்ணி ஊற்றாமலே நடிக்கிறாருன்னு. இதுக்குன்னே இவருக்கு முதலமைச்சர் கையால் ஒரு அவார்டு கொடுத்தே ஆகணும். Wow, sexy boy. இப்படி கவர்ச்சியை காட்டி எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணா பாவம் பெண்களோட நிலைமை என்ன வருது?
किस दुनिया में है?
ஏய், அவனை பாரு, இவ்வளோ ஸ்மார்ட்டா அழகா இருக்கான்ல. நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்ல, என் கனவுல ஒரு ட்ரீம் பாய் வரான், அவன மாதிரியே இருக்கான்.
இவரது நடிப்பை பார்த்து பயந்து கொண்டிருந்த மக்களுக்கு தனக்கு மிமிக்கிரியும் தெரியும் என்னும் பெரும் இடியை தூக்கி மக்கள் மண்டையில் போட்டார்.
இந்த டைலாக் அப்படியே அஜித் சார் பேசினா எப்படி?
ஏய் இஷ்டப்பட்டு குடிச்சா போதை ஏறும்.
விஜய் சார்மா?
நான் கஷ்டப்பட்டு குடிச்சது இல்லை.
இப்போ கமல் சார்.
அதே கஷ்டப்பட்டு குடிச்சா வாந்தி தானே வரும்.
ரஜினி சார்.
கண்ணா நான் இஷ்டப்பட்டு குடிப்பேன், இஷ்டப்பட்டு குடிச்சேன்னா
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு,
வாந்தி தான் வரும்.
பாவம், யாரும் கை தட்டலன்னு அவரே அவருக்கு தட்டிக்கிறாரு. இவ்வளோ டேலண்ட் உள்ள ஒரு ஆள் இணையதளத்தில் இருந்தால் அவர் இன்டர்வியூ எடுக்காமலையா இருப்பாங்க? அப்படி எடுக்கப்பட்ட எல்லா இன்டர்வியூலையும் ஒரு கொடுக்குற ஒரே வசனம்.
ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நம்ம பெரிய நடிகர் சார். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய ஆக்டர். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய ஆக்டர். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய நடிகர்மா. நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே ஒரு நல்ல ஆக்டர் மேடம். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நல்ல ஆக்டர் மேடம்.
இதே தான் பக்ஸ் கிரவுண்ட்ல இருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கான். திரும்ப திரும்ப சொல்றான்.
ஆக்டிங்கிறது என்னோட ஸ்கூல் லைஃப்ல இருந்தே ஆக்டிங் ஸ்கில் இருக்கு மேடம்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
ஸோ அதனால நல்ல ஆக்டர் நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே.
இந்தா இன்னும் 500 ரூபா வேணா கூட தரேன், தயவு செஞ்சு இந்த
ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நான் ஒரு பெரிய ஆக்டர்.
மேட்டர் வேற சொல்லிட்டாதடா.
ஆக்டர்ஸ் இப்போ விஜய் ஒரு போஸ்ட் போட்டாருன்னா எவ்வளோ ஷேர் கிடைக்குதோ அதே ஷேர் கிடைக்குது சார்.
விஜய் போடுற போஸ்ட்டுக்கு ஈக்குவலா கிடைக்குது.
கிடைக்குது.
தளபதி விஜய் சொல்றீங்க?
ஆமா சொல்லலாம்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஸோ இன்னும் நாள் ஆக ஆக அது ஆக்டர்ஸ்க்கே ஒரு டஃபை கொடுக்கும், என்னடா இது அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா இப்போ நிறைய ஆக்டர்ஸ்லாம் பார்த்து மறந்து போய் தான் இருப்பாங்க. ஏன்னா அவன் சிங்கிள் சூட்டுன்றான், டீம் படிக்கிறான், நீங்க சொன்னாப்ல எங்க இருந்தா இவ்வளவு நாளா?
பைத்தியம் மேடம். அந்த உண்மையை எப்படி மச்சான் என் வாயால சொல்லுவேன்? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்? உங்களுக்கு
இப்போ சிங்கிள் தான் சார். பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, மேரேஜ் பண்ண.
என்ன சொல்றீங்க, இன்னும் மேரேஜ் ஆகலையா சார்? நான் தற்காலிக தரகராக இருக்கேன். உங்களோட ப்ரொஃபைல் எனக்கு சென்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஆட் ஒன்று போட்டு விட்ருவேன். விளங்காத திருமண மையத்தின் மூலம் இன்று நாம் அறிமுகப்படுத்தக்கூடியவர் பெயர் திவாகர், வயது 35, படிப்பு மருத்துவம், வேலை மருத்துவ பணி. மேலும் இவர் mimicry artist, actor, dancer, singer, பைத்தியம், மெண்டல், சைக்கோ அப்படின்னு பன்முக திறமையாளர்களாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். தனது ரீல்ஸுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து இணைந்து நடிக்கக்கூடிய ஒரு பெண் மணப்பெண்ணாக அமைய வேண்டும் என்று இவர் எதிர்பார்க்கிறார். ஏங்க, அவர் எதிர்பார்க்கிற எல்லா அம்சமும் கொண்ட ஒரு தேவதை இருக்காங்கங்க. அவங்க போட்டோ அனுப்பியிருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணு பாரு. அண்ணா ஜோடி பொருத்தம்.
எங்க ஆண்டிய கல்யாணம் பண்ணிக்க போற தாத்தாவா?
நிறைய பேர் உன் புருஷனை காட்டு காட்டுங்க நான் போய் சொல்றீங்களே, மாமாவை நான் காட்டிட்டேன், அழகா இருப்பாரு. பார்த்து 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 போய் சாவ போறீங்க. இந்த மூஞ்சிக்கு.
இதுக்கு மேல இந்த கொடுமையை என்னால பார்க்க முடியாது.
இப்போ ஒரு பிசியோதெரபிஸ்டே பாக்குறேன், பொண்ணு நம்மளுக்கு ஒய்ஃபா இருந்தா நல்லா இருக்கும், பொண்ணு நம்மளுக்கு ஒய்ஃபா இருந்தா நல்லா இருக்கும்.
பிசியோதெரபிஸ்டா? ஐயோ, அப்ப திவ்யா நல்லமே
இல்ல சார், எங்க ப்ரொஃபஷன்ல உள்ளவங்க எங்களை பத்தி.
சாரி திவ்யா, அவருக்கு அவர் துறையை சார்ந்த மணப்பெண் தான் வேணுமா? இந்த ஜென்மத்துல இந்த அழகன் உங்களுக்கு இல்ல.
எங்களது மையத்தில் உங்களது முகவரி வருவதற்கு தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் 0000000000 அல்லது www.tharuthalai.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களை நீங்கள் அணுகலாம்.
விளங்காத திருமண மையம், இந்தியாஸ் நம்பர் 1 திருமண மையம்.
ஹேட்ரட் கொடுத்துட்டு இருக்கிற மக்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க பர்சனலா?
ஆபாசம் கிடையாது, யாரையுமே troll பண்ணல, என் திறமையை மட்டும் தான் காட்டுறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஓகேவா? இப்போ ஆக்டர்ஸ் மாதிரி நடிச்சு காட்டுறேன்.
இல்ல இல்ல, நீங்க ஆக்ட்ரஸ் மாதிரிலாம் நடிக்கல, ஆக்ட்ரஸை troll பண்றீங்க. இதான் ஆக்ட்ரஸ் மாதிரி பண்றதா? புரிஞ்சுக்கிங்க சார், நீங்க நடிகர்ன்ற பேர்ல எல்லாத்தையும் பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்கீங்க.
ஆடு கொடுக்குறாங்க, அவங்க என்ன ப்ராடக்ட்னு தெரியாது. நம்ம ஆல்ரெடி ப்ரொஃபஷனலாக நல்லா சம்பாதிக்கிறோம் சார். ஒரு நல்ல ஒரு ஃபிசியோதெரபிஸ்டா, நல்ல கிளினிஷியனா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுது, அது போதும் நம்மளுக்கு. எதை கரெக்டாக தெரியாம நான் அதில் போய் கால வைக்க மாட்டேன்.
அதுவும் இது பண்ண மாட்டேன். ஹானஸ்ட்டாக இருப்பேன் சார். நம்ம ஹானஸ்ட்டாக இருக்கனால தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஏதாவது விளம்பரத்தை திணிக்கிறதோ அதை பண்ணுறதோ இந்த எந்த ஆக்டிவிட்டிஸுமே எனக்கு
இந்த நல்ல மனசுக்குனே உன் காலை கழுவி அந்த தண்ணியில கஷாயம் போட்டு குடிக்கலாயா? குடிக்கலாமா? குடிக்கிறான். இந்த ஏரியா பசேரி வரேன்.